Thuli T V வழங்கும் உங்கள் லொள்ளு ஈஸ்டரின் உள்ளே வெளியே. ஆனால் இன்றைக்கு வந்து தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆளுமை செய்துட்டு இருக்க நகைச்சுவை நடிகர்கள், நாயகர்கள் வந்து உங்கள் பட்டறையில் தயாரானவங்க தான். அவங்கள பற்றி கொஞ்சம் பேசலாமாண்ணா? சந்தானம் பற்றி சொல்லுங்க.
சந்தானம் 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 வந்து பல டிவியில் சொல்லியிருக்கிறேன் நான்.
எப்படி அறிமுகம் சந்தானம்?
அவர் வந்து சாருன்னு சொல்கிறதா அவனை இவனை ஆஸ் யூஷுவல் அப்படி சொல்கிற மாதிரி சொல்ல, அப்படி தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா இல்லை இல்லை உங்களுக்கு வந்து இல்லை இல்லை உங்களுக்கு மச்சி மச்சின்னு சொல்கிறது அது அப்படி தான் பேசணும்.
அதான் நண்பன். ஐயோ, உங்க தம்பி, உங்க தம்பி எனக்கு நண்பன். ஆ
அது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டேஜில் சில பேர்களை வந்து அவர் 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 இவர் அப்படிங்கிறது என்ன அவருக்கிறதுன்னு தெரியல.
அவர் அவர் இருக்கிறார்.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அவனை எப்படி பார்த்தனோ அதே தான் இப்போ அதே தான் சந்தானம் அப்படிங்கிறத நினச்சிக்கிறேன்.
அவருக்கு அதே தான் சந்தானம்.
ரெண்டாவது சந்தானத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து பாலாஜி கூட தான் வந்தாப்புல.
ம்
ஸோ பாலாஜி கூட வர்றப்ப வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியும் நாயகன், ரெண்டாவது தடவை தான் நாயகனை பண்ணோம். ஃபஸ்ட்டு நாயகன் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம். ஃபஸ்ட்டு அண்ணன் பண்ணது
ஃபஸ்ட்டு பிகினிங்கில் வந்து பாலவாக்கத்தில் வந்து பண்ணோம்.
ஆமாம், ஜெயந்தி ஹவுஸ்.
அப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் கனகராஜ் ஆ ஜெயந்தி ஜெயந்தி ஹவுஸில் பண்ணோம்.
ஆமாம்
ஸோ அப்போ வர்றப்போ தான் வந்து இவனை வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறாப்புல, ஏதோ ஒரு சின்ன ஏதாவது டைலாக் பேசலாம், அவன் ஆசைப்படுறாப்புல, ஆசைப்படுற நடிப்பான அந்த பையன் அப்படிங்கிறப்பல, சொல்லி கொடுத்தா நடிப்பாப்புல அப்படிங்கிறப்ப வந்து தம்பி நடிப்பியா தம்பி அப்படிங்கிறப்பல, அப்போ தம்பி தானே சொல்லுவோம், தம்பி நடிப்பியா தம்பி அப்படிங்கிறேன்.
ஆமாம். ம்
சார் நடிப்பேன் சார் அப்படிங்கிறேன். ஓகே அப்படிங்கிறது. இப்போ வந்து டைலாக் கொடுத்தான். அந்த டைலாக்கு என்ன டைலாக் மறந்துருச்சு. டைலாக்கு டேக்கு டேக்கு ஒவ்வொரு டேக்லையும் டேக்கு டேக்கு டேக்குன்னு அப்போ உதறேன். அப்போ அதுக்கப்புறம் பார்த்தா காம்பினேஷன் ஷாட் எடுக்கிறப்போ ஈஸ்டாட்டாக டேரக்டாக எல்லாருமே பேசிகிட்டு இருப்பான். இவன் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்பவே வந்து அடுத்த டைலாக்கு வந்து பேசுறதுக்கு மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பான். ஏன்டா ஏன்டா வாய் வந்து ஏதோ ஜவுமெண்டா சப்புற மாதிரி சப்பிட்டு இருக்கிற, டைலாக் மறக்கிறதுனா மனப்பாடம் வந்து பண்ணாதடா, மைண்டுக்குள்ளே ஏற்றிக்க, ஏற்றிட்டு டெலிவரி பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொல்லி தான் ஃபஸ்ட்டு. அன்னைக்கு வந்து ஆறு மணிக்கு ஷூட்டிங் நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் போச்சு.
ஐயோ,
அப்போ வந்து ஷூட்டில் இருந்தாப்புல இல்லை.
நான் இருந்தேன்.
ஆ அதான் ஓ அப்படியா ஐசி அப்படி என்னமோ கே தெரியாத மாதிரி இருக்கணும். எல்லாமே பக்கத்தில் இருந்தா இல்லை ஜனங்க கேட்கணும்.
இல்லை, ஜனங்களுக்கு தெரியாது இல்லைண்ணா. நான் ஜனங்க வாய்ஸ்.
ஆமாம் ஆமாம் சொல்ல வேண்டாம் அப்படி. அதான் ஏன்னா நடந்து, ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஒன்றா அந்த ஒரு ஆர்டிஸ்ட் சொல்ல முடியாதுல்ல.
ஆமாங்க. இல்லை, நீங்க திட்டின வார்த்தைகள்லாம் நான் சொல்ல முடியாது, அதனால தான்.
அப்புறம் எல்லாம் திட்டினா அப்புறம் திட்டிட்டு எல்லாம் வந்து லேட் ஆகி போச்சு. லேட் ஆனதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஜெயந்தி ஹவுஸில் வந்து அவ்வளோதான். அதுக்கப்புறம் வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் வந்து வந்து கேட்டே இருந்தாங்க, எப்போ முடிப்பேன் முடிப்பேன்னு.
ம்.
முடிச்சாச்சு, வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தோடனே வெளியில் வந்து ஒரு பக்கத்தில் அங்கே ஒரு இது டேபிள் மாதிரி இருந்தது, அதை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு சேரை வாங்கி சேர் ரெண்டு பேர் நான் போட்டேன். நான் இப்படி உட்காந்துருக்கிறேன், அந்த பக்கம் பாலாஜி உட்காந்துருக்காப்புல. ஆ நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு. ஓகே சரக்கு அடிக்கலாமா அப்படின்னு. ஆ அடிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை அப்படின்னு. அந்த சந்தானத்துக்கு வந்து ஒரு காசு பேட்டா அவனுக்கு எதுக்கு மட்டும் ஒருத்தன் ஆறு மணிக்கு ஷூட்டிங் முடிக்க வேண்டியது பன்னெண்டு மணி வரைக்கும் இழுத்து வச்சுட்டு வந்து ஒருத்தன் இவனுக்கு வந்து பேட்டா கொடுக்கணும் அப்படின்னு. அதெல்லாம் கொடுக்க முடியாது பாலாஜி. பாவம் சார் கொடுங்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது பாலாஜி, ஒழுங்கா நடிக்கிறதுலாம் வந்து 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 இவனுக்கு பேட்டா வேற அப்படிங்கிறப்ப வந்து இல்லை ஐம்பது ரூபா கொடுத்தா அது நம்மளுக்கு தான் வரப்போகுது.
அவர்
ஆமாம், அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து சரக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு.
சரக்கு
அப்படியா, அது முதல்லயே சொல்ல வேண்டியதானே. ஏ ரவி, ஆ அந்த பையனுக்கு வந்து சந்தானத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுக்கணும். அந்த ஐம்பது ரூபா கொடுத்தாப்புல. அவன் பைக்கு ஒரு பைக்கு இது வச்சிருந்தாங்க, யமகா இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது சுசுகி மாதிரி, அதாவது என்ன சுசுகி, டிவி சுசுகி, ஆ இன் சுசுகி.
ஆமா, யமஹா பைக். ஓ ஓ ஓ இன் சுசுகி.
இந்த பைக்கு கருப்பு இந்த ரெட்டு வச்சுருப்பாப்புல.
ஆமா ஆமா.
அந்த பைக்கை எடுத்துட்டு சரக்கு வாங்கிட்டு வந்து தான் கொடுங்க. ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு போயிடணும் வந்து பண்ண தம்பி நீ நல்லா தானே பண்ணுற நீ.
ஐம்பது ரூபா பேசுது.
ஆமாம், அப்பதான் பேசுற தான் பண்ணுற அப்படி. இனிமேல் வந்து நான் சொல்கிற மாடுலேஷன் அதெல்லாம் பாரு, அதெல்லாம் பார்த்து கவனிச்சா தான் நீ நல்லா வரணும் ஓகேன்னு சொல்லி மனசில் திட்டுறதெல்லாம் வந்து நினச்சிக்காத, நல்லா வரும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் கேஷுவலாக அது ஆஸ் யூஸ்வல் உங்களுக்கு தெரியும், அது அப்படியே ஃப்ளோ போயிட்டே இருந்தது.
ம்.
ஒரு தேர்ட்டி நைன்த் எபிசோட், அதாவது தேர்ட்டி நைன்த் எபிசோடு தான் நம்ம கிரிக்கெட் ஒன்று ஆரம்பிச்சோம். அந்த மொட்டை வெயில், கிருகிருக்கிற வெயில், இதெல்லாம் கொடுமையான விஷயமா தான்.
ஆமா. ஐயோ
அவ்வளோ கஷ்டப்பட்டதுனால தான் இன்றைக்கி இருபத்தஞ்சி வருஷம் ஆனாலும் வந்து பேசுகிறாங்க.
பேசுறாங்க அதை பத்தி.
இப்போ அதான், ஏன்னா மழையாகட்டும் வெயிலாகட்டும் எதையுமே பசி எல்லாம்.
வெயில் இதெல்லாம் கூட பரவாயில்ல, சுனாமி ஆகட்டும், சுனாமி வந்துருச்சு பரவாயில்ல பரவாயில்ல அது வரட்டும்,
ஆ சுனாமியில் சுனாமி ஆ ஏ இழுத்து கேட்ட சாத்துடா அப்படி சுனாமி அதுக்கு நான்.
அதை நான் ஷூட்டிங்கே கூப்பிடல பாஸ்ன்றார். சுனாமியா சுனாமியா ஷூட்டிங் கேட்டு நான் வரும்போது
ஆமாம் சரி, அவர் வேற வந்து கண்ணில் த கட கதகன்னு தண்ணி வந்து சாமிநாதன் சாமிநாதன் சார் உங்களுக்கெல்லாம் ஒன்று உங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை சார், எனக்கு பிள்ளை இருக்குது சார், எனக்கு பொண்டாட்டி இருக்குது சார் அப்படின்னு சொன்னாப்புல.
அழுகுற சாமி என்னன்னா
அது அந்த இது அது அதை வந்து அதுவும் வந்து பாலவாக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஒரு பெரிய பார்க் ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கும்.
அது ஆமா, நான் பெரிய பார்க் மாதிரி இருக்கும், கேரளா ஹவுஸ்லாம் இருக்கும்
கேரளா ஹவுஸ், ஆ கரெக்ட், அது அங்கே எடுத்தது. இங்கே தான் இந்தியன் எல்லாம் எடுத்தது, நிறைய எடுத்துங்க சிவாஜி.
நிறைய.
அது வந்து அப்புறம் நீங்கள் வந்து தங் அது என்னது இந்த மிருதங்கம்லாம் வாட்சி என்ன சிந்து பைரவி சிந்து பைரவி ஜனகராஜ் கேரக்டருக்கு பண்ணாப்புல.
அந்த சிந்து பைரவி பண்ண வருஷம் பதினாறு ஜனகராஜ் கேரக்டர் அங்கே தான்.
ம் ஆ அதை நிறைய அதை பண்ணார். சரி, ஜனகராஜ் கேரக்டர் எந்த படத்துல வருதோ அதில் எல்லாம் ஃபுல்லாக வந்து ஈஸ்டர் தான் அப்படிங்கிற விஷயம் தான். அதே நாயகனில் பண்ணுறப்பவும் வந்து ஜனகராஜ் நாயக்கரே
நாயகர்
அந்த இது என்ன சொல்லுவாங்க, அந்த வண்டி சேரிக்கெல்லாம் வண்டி வராதாமலாம், ஏன் வராது அப்படிங்க, நீங்கள் பாண்டிச்சேரி கூப்பிட்டுருக்கீங்க
குடிக்கிறது.
குடிக்கிறது, அதனால தான் வரியா. அதே மாதிரி வந்து அதே டைலாக் மூணு வாரம் வரும்ல நாயகன்ல, ஆண்டவன் கைவிட்டான் அப்படிங்கிறது யார் பாக்கெட்டில் அப்படின்னு சொல்றது, துமாரா பேட்டா துமாரா பேட்டா அப்படின்னு.
ஆமா மனோகரன்.
இன்னைக்கு பேட்டா தான் இன்னைக்கு கொடுக்க முடியும், துமாரா பேட்டா வந்து நாளைக்கு தான் கொடுக்க முடியுதா. அதில் நாயகன்ல வந்தது. இப்போ அந்த மாதிரி சந்தானம் வந்து அப்படியே வந்து முப்பத்தொம்போது எபிசோடு வரைக்கும் தான் வந்து பாலாஜி இருந்தாப்புல. நாற்பதாவது எபிசோடு வந்து பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி வரல, எதுவுமே உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு. ஸோ வந்து அப்போ வந்து சந்தானத்தை வந்து கேட்குறேன், அண்ணன் இல்லை வீட்டில் இல்லை இப்படி இப்படியே சொல்லிட்டு இருக்காப்புல.
ஆமா.
இல்லை அப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு நாள் வந்து கரெக்டாக வந்து ஷூட்டிங் டைம் ஆயிடுச்சு. வராதப்ப நான் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து எங்கே இருக்கான்னு பிடிக்கிறப்ப வந்து அவரே ஃபோனில் வந்து
ம்.
எப்பவுமே பாஸ் பாஸ் இந்த மாதிரி நான் இங்கே இருக்கிறேன், நான் திட்டுறேன்.
ம். ம்.
நான் வந்து ஷூட்டிங்கை வச்சுட்டு பாலாஜி நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கிறப்ப, இல்லை அது அந்த கதையை சொல்லி டக்கு டக்குன்னு.
சேனல் மாறிட்டார். ம். ம் ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நான் இங்கே சிங்காரம் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கிறேன், பாலகிருஷ்ணன் கூட இருக்கிறேன் அப்படின்னு இந்த வரேன் அப்படின்னு சொன்னோம்.
ஓ.
நாங்கள் நாதமணி ஸ்ட்ரீட்டுக்கு வந்தாப்புல. அப்போ சந்தானம் இருக்கிறாப்பு.
ம்.
இப்போ நாதமணி ஸ்ட்ரீட்டில் ஒரு ரூமு பாத்ரூம் அட்டாச்சோட இருக்கும், உங்களுக்கு தெரியும் பாருங்க.
தெரியும். ம்.
அங்கே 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 இருக்கிறப்ப பாத்ரூம் அட்டாச் பக்கத்தில் வந்து சந்தானம் நின்றுட்டு இருக்காப்புல. கீழே வந்து செவுத்துல சாஞ்ச மாதிரி பாலாஜி உட்காந்துருக்காப்புல. ஆப்போசிட் நான் உட்காந்து, என்ன பாலாஜி சொல்லுங்கள், என்ன என்ன ப்ராப்ளம்? இல்லை இனிமேல் வந்து நான் வந்து இந்த சேனலில் வந்து என்ன காரணம் அப்படின்னா, இல்லை இல்லை எவ்வளோ நடித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்கு ரீச் பண்ணுற முடியல.
ம்.
சன் டிவி அந்த அந்த போனால் அதில் வந்து ஈஸியாக ரீச் ஆகும் அப்படிங்கிற இருக்குது.
ம். ரீச் இப்போ நிறைய
ரெண்டாவது படங்கள் வந்து இந்த என்னை வச்சு எடுக்கிறதுக்கும் வந்து நிறைய பேர் வருவாங்க.
வருவாங்க.
ஓ அப்படியா, ஓகே ஓகே, நல்ல நல்ல விஷயம்தான் பாலாஜி. வேணா எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிருங்களேன் இப்படிதான் கேட்டேன். எல்லாரையும் கூப்பிட்டு போகிறாங்க. இல்லை இல்லை என்னை மட்டும் தான் வந்து கூப்பிட்டாங்க, அதனால் நான் போகிறேன் அப்படிங்கிறது. சரி பாலாஜின்னு வந்து எந்திரிச்சார். எந்திரிச்சோன்னா ஒரே பாலாஜி ஒரே ஒரு ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க பாருங்க அப்படின்னு.
ம்.
என்ன அப்படின்னா சிரிச்சுட்டு அவர் போனார். அவரை வெளியே வரைக்கும் அனுப்பிச்சி வச்சதுக்கப்புறம் சந்தானம் நானும் வரோம். சந்தானம் பின்னாலேயே வரான். வந்தோடனே, சார் என்ன சார் அண்ணன் போயிட்டாப்புல, இப்போ யார் சார்? நீ தான் பண்ணணும் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள நீ கேட்குற கேள்வி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நீ தான்டா பண்ணுறேன்னு சார். உடனே ரியாக்ஷன், சார் என்னால் எப்படி சார் பண்ண முடியும், நான் சின்ன கேரக்டர் வந்து அங்கே வந்து கவுண்டர் கவுண்டர் அடிச்சுட்டு போயிட்டு இருப்பேன். அப்போவே அதிகமாக நான் டேக் வாங்குவேன், திட்டு வாங்குவேன்.
ம்.
இதில் வந்து ஹீரோவை வந்து பண்ணிட்டுனா இன்னும் அவ்வளோதான், நீங்கள் என்னை தாளிச்சிருவீங்க, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு நான் சும்மா நடிக்காதன்னு மைண்டில் வச்சு இல்லை நீ தான் பண்ணுறேன்னு சொல்லி தேவர் மகன், அதை அந்த ஃபஸ்ட்டு தேவர் மகன், ரெண்டாவது தேவர் மகன், ஃபஸ்ட்டு தேவர் மகன், அதுலேருந்து ஹீரோவை அவனை வந்து ட்ராவல் பண்ண வச்சேன்.
சூப்பர். ஆ.
பண்ணிட்டு இருக்கிறப்ப தான் வந்து சகலர்கள்னு ஒரு ப்ரோக்ராம் வந்தது. அதில் வந்து சின்னி ஜெயந்த் கூட பேரலாக இருக்கிறப்ப அதுக்கும் பயந்தாப்புல, ஐயோ சின்னி ஜெயந்த் கூட பெரிய ஆர்டிஸ்ட்டு, நான் எக்ஸ்பீரியன்ஸு, அவருக்கு ஈக்குவலாக பண்ணணும்னு.
சின்ன அண்ணன்.
இதே விஷயந்தான் அவங்க வந்து சொன்னாங்க, சந்தானம் வேண்டாம் வேற ஆளை போடுங்க சொன்னாங்க. ஆனால் சந்தானம் வச்சு நான் பண்ணி ஹிட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, இந்த சேனலை கன்வின்ஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன்டா, என் மேலே நான் நம்பிக்கை வையும், உன் மேலே என் நம்பிக்கை எனக்கு இருக்குதுன்னு சொல்லி தான் சகலர்களை வந்து பண்ணாப்புல.
ம்.
அந்த சகலர்களை பார்த்து தான் சிம்பு வந்து ஆமாம் ஸோ அதை பார்த்து தான் கொடுத்தார்.
சூப்பர் டூப்பர் ஹிட் இல்லைண்ணா.
இதுதான் சந்தானத்தோடைய.
இன்னொன்று ஒன்று முக்கியமாக சொல்லணும், இந்த லொள்ளு சபாவை பார்ப்பதற்காக தான் விஜய் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சா. விஜய் அதுக்கு முன்னால் பாதி ஊரில் விஜய் டிவி தெரியாது தெரியாது விஜய் டிவியை தெரிய வச்சதே இந்த lollusabha தான்.
ஆமாம் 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 ஃபஸ்ட்டு யாருக்குமே தெரியாது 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 தெரிய வச்சது lollusabha தான்.
ஸோ அதில் உங்களோட விஜய் டிவி வளர்ந்ததுக்கு உங்களோட பங்கு மிகப்பெரிய பங்கு.
பயந்தது. ஆமாம் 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 நம்ம வந்து அது அந்த
சாமி அண்ணா,
சாமி குட்டியா, சாமி குட்டி வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃபஸ்ட்டு பண்ணுறப்ப வந்து யாரை போடலாம் அப்படிங்கிறப்ப வந்து மகேந்திர சொல்கிறாப்புல, டே நம்ம இங்கே விஜய் டிவியில் வந்து பழைய எபிசோடில் வந்து பூம் பூம் மாடுன்னு வந்து ஒரு ஒன்று பண்ணாங்க, அதில் சாமிநாதன் ஒன்று பண்ணாப்புல, அதை ஏன் நீ அவரை ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறப்ப பேரல் கட் பண்ணால் இனிமேல் சினிமாவே வேண்டாம், எதுவும் வேண்டாம், கும்பகோணத்துக்கே போயிடலாங்கிற முடிவோடு அவர் சாமிநாதன் இருக்கார்.
சாமி அண்ணா
அந்த டைம் நான் ஃபோன் அடிக்கிறேன் சாமி, அதான் சாமின்னா அந்த இதில் தான் வந்து ட்ராவல் ஆரம்பித்து கடைசி வரைக்கும் அவர் இது பண்ணாப்புல. ஒன் ஆஃப் the best நல்ல ஆர்டிஸ்ட் உங்களை மாதிரி தான். அதாவது ரெண்டு பேருமே தான் ஒரு. ஆனால் மேக்ஸிமம் நான் ஒன்று என்ன சொல்லணும்னா வந்து சாமிநாதன் சார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் அவர் வந்து எம்ஜிஆராக நடிக்க வேணும், சிவாஜியாக நடிக்க வேணும், சரத்குமாராக நடிக்க வேணும், இந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ கொஞ்சம் வேலை செ- அதாவது மாடுலேஷன் சொல்லி கொடுப்பேன். அப்போ கொஞ்சம் இதாக இருக்கும். பட் வந்து வெரி குட் ஆர்டிஸ்ட். ஈஸ்டர் கிட்ட வந்து ஒரு தடவை சொன்னால் போதும் வந்து அதை கேட்ச் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு எபிசோடு தான் வந்து சந்தானத்துக்காக எழுதுனது. ஏன்னா அப்போ சந்தானம் வந்து அப்போ வந்து இதுக்கு போயிட்டான், எதுக்குன்னா சினிமாக்குள்ளே போயிட்டான்.
ம்.
பட் இருந்தாலும் வந்து இங்கேயே நடிச்சிட்டு இருந்தான், பேரலாக இங்கேயே நடிச்சிருந்தாப்புல.
சினிமாக்குள்ள
அன்னைக்கு ஷூட்டிங் இருந்ததுனால அவனால் வர முடியல. இந்த எபிசோடு வந்து கலாட்டா கல்யாணம்னு ஒரு, அது ஒரு ஏதோ ஒரு பாண்டியனா ஏதோ ஒரு வீடு எங்கேயோ மண்ணிவாக்கத்துலேயே அது பக்கத்தில் அங்கே எடுத்தோம்.
வீடு. மான்யா.
இங்கே எடுக்கிறப்ப வந்து இவ அப்போ தான் டேக்கு. அப்போ வந்து இந்த கீழே குளிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அப்போ வந்து அந்த படிக்கட்டு இருக்கும், அந்த படிக்கட்டு எட்ஜில் வந்து உட்காந்துருப்பாப்புல. இப்போ அந்த டயலாக் சொல்கிறேன், take take Easter take modulation இல்லை சரியில்லை இது இல்லை இப்படின்னு சொல்கிறப்ப வந்து ஈஸ்டர் கூப்பிட்டாப்புல, அண்ணே கொஞ்சம் வாங்களேன் அப்படின்னு. என்ன ஈஸ்டர் அப்படின்னு சொன்னாப்புல, இது வந்து சந்தானத்துக்காக எழுதுனது. சந்தானத்துக்கு எழுதுனது வந்து ஈஸ்டர் கொடுத்தா வந்து அது ஈஸ்டர் மாதிரி அதுதான், அது ஈஸ்டருக்கு உண்டானது, அது வ அது வராது, நீங்கள் எதிர்பார்த்தது வராது அப்படின்னு சொன்னாப்புல. அப்போ தான் வந்து நான் ஒரு முடிவு பண்ணேன். அப்போது யாருக்கு கொடுக்க வேணும் கரெக்டாக இந்த இந்த டைலாக்கை இவர் கொடுத்தா தான் ஒர்க் அவுட் ஆகும், இவருக்கு கொடுத்தா தான் இது ஒர்க் அவுட் ஆகுங்கிறது அப்போ தான் வந்து பண்ணுறப்ப தான் அப்போ வந்து ஓகே இந்த எபிசோட்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி அது என்ன சொல்லுவாங்க, அதை உணர்த்திய அந்த யார் திருவள்ளுவர் சிவபெருமான் எனக்கு அந்த ஞானக்கண்ணை திறந்த.
இருக்க முடியாதது அந்த ஜெகன் ஒரு டயலாக வச்சுக்கிட்டு தங்கப்பதக்கம்.
ஆமாம் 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 எது இது தங்கப்பதக்கம்.
அந்த அது வந்து நம்ம இவரு தான் கூட்டிட்டு போனார் ஒரு ஹவுஸ் அந்த படிக்கட்டில்.
அது எங் அது அதே தான், அது பக்கத்துலயே இருக்கும் இல்லை, அது மண்ணிவாக்கம் அந்த உள்ள உள்ளுக்குள்ளே போகும் டாக்டர் ஹவுஸு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்குள்ளதான். ஆமாம், டாக்டர் ஹவுஸ் கரெக்ட்.
டாக்டர் உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே வந்து போகிறப்ப இந்த ரவி பற்றி சொல்லணும், நாங்கள் அந்த இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது வந்து ஏதோ அந்த சூரிய வம்சத்தில் வந்து நாலு பொண்ணுங்க வந்து த மருமகளாக இருப்பாங்களே, அதெல்லாம் கரெக்டாக இருக்காங்க அப்படின்னா பொண்ணு தரேன்னா அங்கிருந்து காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்கிறானே, அங்கே வந்து பார்த்தா உதயம் தேட்டர் நிற்கிறான்னு சொன்னால் அங்கேயும் இல்லை.
ஆ.
அடுத்தது வந்து பல்ல பல்லாவரத்தில் நிற்கிறேன், அங்கேயும் நிற்கல, இங்கேயும் நிற்கிறேன், அங்கே இப்படியே சொல்லி சொல்லிட்டு இருக்கலாம், வந்துருவாங்கடா ஆனந்த் அப்படின்னு சொன்னாப்புல. இல்லை வந்துருவாங்க சார் அப்படின்னு. வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்டன் நின்றுது. கார்டனில் ஒரு நாலு பேர் வந்து தோட்ட வேலை செய்கிற மாதிரி பொம்பளை எல்லாம் நின்றாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்கிறப்பல இப்போ வந்து ஆனந்த் சொல்கிறாப்புல, ஒரு சமயம் இந்த நாலு பொண்ணுங்களா இருக்குமா, இல்லை மோசமாடா கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது, அதான் கரெக்டாக கொண்டு வரோம் அப்படின்னு வந்தா அந்த பொண்ணு அந்த வீடு தான் வந்து நம்ம பண்ண வீடு. அதில் தான் ஜெகன்னுங்கிற விஷயம் வந்திருக்கோம் தங்கப்பதத்தில்.
அது என்ன என்ன விஷயம் அவ்வளோ நேரம் போச்சு அது.
என்னன்னா இப்போ வீட்டுக்குள்ளே வர்றாப்புல அவருடைய வளர்ப்பு பூனை வந்து இறந்துருது. இங்கே கேஆர் விஜய் இறந்துருவாப்புல.
ம்.
ஸோ அதனால் வந்து தன்னுடைய மகனை வந்து கடைசி காரியம் பண்ணுறதுக்காக சிவாஜி சார் வந்து கூப்பிடுவாப்புல, ஜெகன் அப்படின்னு கூப்பிடல, ஜெகன் அப்படின்னு கூப்பிடுவாப்புல.
ஆமா.
அது சொல்கிறது என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் அந்த அந்த கண்ணீர் கம்பளியமாக வருவாப்புல. வந்துட்டு வந்து ஜெகன் அப்படின்னு சொல்லணும்.
அப்படி வரணும்.
அவ்வளோ வரணும், சொல்லுங்க சார் அப்படின்னு. ஜெகன் இல்லை இல்லை ஜெகன் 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 அப்படியே டைம் ஆகிட்டே இருக்குது. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா காமெடி என்னன்னா, ஒரு இருபத்தஞ்சி முப்பது நான் ஒம்பது மணிக்கு ஒம்பது மணிக்கு ஒன்பதரைக்கு ஆரம்பித்தோம். இது பன்னெண்டே முக்காலோ அப்படி டைம் நெருங்கிட்டு இருக்குது.
ஆமாம்,
லஞ்ச் டைம் போயிட்டு இருக்குது. டேக் ஜெகன் ஜெகன் போகுது, ஜெகன் போகுது, ஒரே டைலாக் தான், ஒரே டைலாக் தான், ஜெகன் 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 போயிட்டே இருக்கு.
அந்த ஒரே டைலாக் தான்.
போயிட்டே இருக்கிறப்போ என்ட்ரி கொடுத்துருக்கணும். ஒவ்வொரு ஜெகன்லேயும் வந்து இவர் உட்காரணும். எதுக்கு மனோகரம், எதுக்கு வந்தீங்க அப்படின்னு, எதுக்கு வந்தீங்க மாதிரி ஏதோ ஒரு டைலாக் அது வரும்.
மனோகர் மனோகர்
வந்து என்ட்ரி ஆகணும். என்ட்ரி ஆகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் வந்து சாமி சாமி குட்டி வந்து அந்த மாடுலேஷன் வரல வரலன்னு சொல்கிறப்ப வந்து கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஜெகன் மனோகர் என்ட்ரி, மனோகர் என்ட்ரி, மனோகர் என்ட்ரி பின்னால் இருந்து வராப்பில கூப்பிட்டுங்களா சார். நான் என்ன ரெண்டு பாஸ் இப்போ எங்கடா இங்கே வர்றேன் இங்கே வர்றேன் அங்கிருந்து வரணும் இல்லை அப்படின்னு. இல்லை சார் வந்து இந்த டைம் வந்து தப்பாச்சான்னு சொல்லுவார், தப்பாக தான் நினைப்பாரு, அதனால வந்து அந்த கான்ஃபிடென்ட்ல வந்து டீ வாங்க போயிட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து இதை ஆரம்பிச்சு அதை ஓகே பண்ணு.
அது அது பேக்கப் நான் நீங்கள் ஆறு மணிக்கு பேக்கப் பண்ணிட்டீங்க.
அப்படியா?
ஆமாம், நம்ம நாளைக்கு எடுத்துக்கலான்ட்டு மூடு இல்லைன்ட்டு அந்த அந்த மாதிரிலாம் அந்த அந்த ஒரு டைலாக்கை மட்டும் எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக ஷூட் பண்ணுது.
ஆக்க நாளைக்கு எடுத்து பண்ணாலும் பண்ணியிருப்பேன். ஒரு டைலாக்
ஆனால் சாமி என்ன விடிய விடியெல்லாம் என்ன வாய்ஸ் எனர்ஜி அவர் அந்த வயசுல.
ம் இல்லை எனர்ஜியாக இருக்கு எனர்ஜி யார் அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற ஆட் சில பேர்களை குறிப்பிட விரும்பல. அவங்க கூட வந்து என்னை என்னை என்ன ஒரு மாதிரியா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். நான் வந்து நான் அவங்களெல்லாம் விட்டுருவேன். நான் சாமி வந்து மேக்சிமம் வந்து நம்மளுக்கு ஈடு கொடுத்து செய்வார்.
நல்ல அ- அற்புதமான நடிகர்.
அருமையான
அப்புறம் உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு ஆர்டிஸ்ட்டை பத்தி கேட்க போறேன்.
ம் ம் மனோகரா. அதான் மனோகரா. இன்னைக்கு பார்த்தா மனோகர் வந்து ச நடிகர் சங்கத்துக்கு பதிலாக போட்டுட்டு எங்க மாதிரி வந்து ஆட்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கலன்னாங்க அனாதையா நிற்போம். ஏன் எதுக்கு ஏன் இந்த தடவை இந்த ஏதோ வந்து இதெல்லாம் வந்து இப்போ யூடியூப்லேயே அதுலேயே பார்த்தேன் நான்.
எப்போ?
ஏன் இப்படியெல்லாம் வந்து இப்போ வந்து இது பண்ணுறாங்க? நான் எல்லாருமே lollusabha நல்லா வந்தாங்கல்ல.
ம்
ஒரே ஒரு இது, நீ ஒரே விஷயத்த திருப்பி திருப்பி கொண்டு வந்து என்ன கூப்பிட்டீங்களா அப்படின்னு வந்து அந்த அதை விட்டு உன்னோட ஸ்டைலாக இருந்தாலும் வந்து படத்துக்கு படம் மாறு சேஞ்ச் பண்ணணும்.
சேஞ்ச் பண்ண.
சேஞ்ச் பண்ணா தான் நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு வந்து இதாக. இப்போ நான் வந்து அந்த கேரக்டரை வச்சு பண்ணுறப்போ நான் அவன் நிலை பண்ணுறப்போ ஹீரோவை பண்ணார்.
ஆமா, ஹீரோ அவர் தான்.
அப்பா அப்போ ஹீரோ இருக்கிறப்போ அந்த இழுத்தாருப்போ தான் ஒரு இடத்துல சொன்னார்ல, இழுக்காத மனோகர் நான் சொல்லிட்டேன், நீ ஹீரோவை நடிக்கிற, எனக்கு என்ன மாடலேஷன் இந்த மீட்டருக்குள்ளே தான் பண்ணணும்னா அந்த மா அதில் தான் பண்ணணும் அப்படிங்கிறது.
அஞ்சு ஹீரோ. ம்
சார் வடிவேலுக்கு ஒரு இது இருக்குது, விவேக் ஒரு என்ன பார்த்தா நீ வடிவேலு விவேக்கெல்லாம் இந்த மாதிரி நான் பேசிட்டு இருக்காத, நான் என்ன சொல்றேன்னா அதை மட்டும் செய்ய அப்படிங்க. ஏன் நாளையிலேருந்து அந்த கேரக்டர் கிடையாதுடா, லொள்ளு சபால கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா எனக்கு வந்து ஒரு அப்பாவி மாதிரி ஒரு கேரக்டர் வேணும். இந்த மண்டையோட ஒரு செந்தில் சார் இருந்தால் கவுண்டமணி செந்திலுக்கு எப்படி மாட்டின மாதிரியோ இந்த மாதிரி வேணும்னு சொல்கிறப்ப தான் பாலாஜி மூலமாக தான் வந்து அவர் இதானார்.
வந்து
பட் வந்து இங்கே தான் வந்து குரூம் ஆனது.
ஆமா ஆமா, அவ- அவரோட பெரிய வெற்றியை லொள்ளு சபா உங்களை எவ்வளோ தொந் தொந்தரவு பண்ணியிருக்காரு சொல்லுங்க.
ஆமாம், lollusabha மனோகர் தானே. அவர் அவர் தான் கடைசி. எனக்கு பிபி இல்லை, சுகர் இல்லை, எதுவுமே இல்லாத எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குது. அதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லாதீங்க, நான் இருக்கிறேன்ல, நான் வந்து கொண்டு வந்து கொடுக்குறேன்.
தான் வந்து வச்சு செய்வாப்புல. எல்லாரும் ஒரு டேக்லேருந்து ஒரு ஆறு டேக் எடுப்பாங்கன்னா வந்து அவர் டபுள் டிஜிட் தான். அங்கே தான் வந்து படி படிப்புல எல்லாம் ஒரு சிங்கிள் டிஜிட்டு ஒன்று ரெண்டு வாங்குறது. வந்து நடிப்புல வந்துன்னா வந்து கொடுக்குறவங்கள முப்பது டேக்கா முப்பது டேக்கு இருபது டேக்கா வாங்கி
நீதான் சூர்யாவா?
அதாவது அதான் அதாவது அதை நீ தான் சூர்யாக. அது பாலாஜி கூட வச்சு பண்றப்ப பாலாஜி யாரு அவர் இவராக இருப்பார், யாரு ரஜினிகாந்தா, ரஜினிகாந்தா இருப்பார்.
மம்முட்டி, ஆ, ரஜினிகாந்த்,
இப்போ வந்து சொல்லுவாப்புல காலையிலே வந்துட்டாப்புல இல்லை அந்த கேரக்டர். அப்போ சந்தானம் வந்து அசிஸ்டன்ட் மாதிரி தான், அசிஸ்டன்ட் ப்ளஸ் வந்து நடிப்பான்.
லுங்கி வந்து
அப்போ வந்து இந்த டைலாக்கு நீ தான் சூர்யாவா சொல்லிடு அப்படின்னு. சார் என்ன சார் வாங்க சார், நீ தான் சூர்யா டைலாக் பண்ணி நீ சந்தானம் அப்படின்னு சொன்னோம். சார் காலையிலேருந்து டிஃபன் சாப்பிட்றப்பெல்லாம் வந்து இப்போ நீ தான் சந்த அதான் நீ தான் சூர்யாவா, நீ தான் சூர்யாவா, நீ சொன்ன பாத்ரூம்லேருந்து எழுந்து அப்படி வந்தாங்க நீ தான் சூர்யாவா அப்படின்னு.
சூ சூர்யாவா?
ஒருத்தன் அங்கிருந்து வந்து படிக்கிறதுலேருந்து இறங்கி வந்து பரவணபுரம்ல ஒரு சைக்கிளில் டீ வந்து நீ தான் சூர்யாவா போயிட்டு ஒரு நாலு அஞ்சு மணிக்கு வந்து வைக்கிறப்ப டைலாக்கெல்லாம் கொடுத்து வர சொல்லி அப்படின்னு சொன்னாங்க. வந்தோடனே நேரம் அப்படி வந்தார். அப்படி வந்துட்டு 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 அவர் நின்றுருப்பாப்புல, அப்படி யார் ரஜினிகாந்த் மாதிரி நின்றுருப்பாப்புல, நீ தான் தேவாவா காலையிலேருந்து சூர்யா சூர்யாவுன்னு எல்லாரையும் தொந்தரவு பண்ணிட்டு இப்போ டேக் அப்போ தேவான்னு அது போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கூட தே அந்த அந்த பகல்ல இருந்து நைட்டு வரைக்கும் போயிருக்கும் அந்த ஒரு டைலாக்கா.
அது தெரியும்.
ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து லொள்ளு சபாவுடைய ஒரு இன்னொரு கேமரா வச்சு எடுத்திருந்தோம்னா அதுதான் மிகப்பெரிய அது இதை இது இந்த டபுள் ட்ரிபிள் ஆகும் இந்த காமெடி இல்லை.
உங்க கேமராமேன் பத்தி சொல்லுங்க, ராஜேந்திரன் பத்தி.
நல்ல கேமரா. என்னை வந்து அதாவது நம்ம என்னுடைய என்னதான் வந்து டென்ஷனாக இருந்தாலும் எதா இருந்தாலும் கோவப்படாத ஒரு மனுஷன் பாரு. அதான் அது அந்த கோவப்படாத மனுஷன் எதுவுமே வந்து பண்ணால் ரெண்டாவது அவரும் கவுண்டரில் அடிப்பார், அது கூட நம்ம ஆட் பண்ணியிருப்போம், அதெல்லாம் ஆட் பண்ணிப்போம்.
செம செம கவுண்டர்லாம் அடிப்பாரு.
ஏன்னா வந்து எல்லாத்தருடைய பங்கு.
ஆனா என்ன பண்ணிடுவாருன்னா, இந்த கண்ணாடி இருக்கிற ரூம்ல மட்டும் ஷூட் பண்ணக்கூடாது.
ஆமாம் ஆமாம் கண்ணாடி இருக்கு, என்னடா கண்ணாடி இருக்கு, அது கண்ணாடியாவது
ஏன்னா அவரே வருவார். இல்ல சின்ன தம்பியில எடுத்து முடிச்சுட்டு போட்டு பார்த்தா அவரு நீங்க எல்லாம் நின்னுட்டு இருக்கீங்க பின்னாடி.
அப்புறம் அது கூட சொல்லி இப்போ ஒரு டைலாக்ல கேமராமேன் எல்லாத்தையும் காமிப்போம். ஒரு ஷூட்டிங் இதில் காமிக்கிறப்போ கேமராமேனை வந்து காமிக்கலன்னு சொல்லாதீங்க. அவர் கேமராமேன் காமிக்கிறது வந்து அவர் வந்து தே- வந்து அது தப்பு கிடையாது. இல்லை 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 கேமராமேன் இல்லை கேமரா எல்லாரையும் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், கேமரா மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அதை பற்றி கவலைப்படாதீங்க, எல்லா ஃப்ரேம்லையும் ஒரு ஷேடோவில் வருவார் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதில் கை அதை ஹேண்டிலில் நிறைய ஹேண்டிலில் வந்து பண்ணியிருக்கிறோம்.
நிறைய பண்ணுங்க, சலிக்கவே மாட்டார்.
ஆமாம் ஆமாம்
அது பண்ணிடுவான் எது சொன்னாலும்
அது பண்ணி அவன் பேர் என்னது? ஆமாம் ஏன் மைக்கிளே
அது எத்தனை
நான்
அற்புதம். அந்த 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 எல்லா டெக்னீஷியனும் உங்களுக்கு அமைஞ்சாங்கன்னா அவங்க உங்களுக்கு சிங்க்ல.
எல்லாமே எல்லாமே எல்லாம். ஆமாம்
ஆனா அப்புறம் ப படத்துக்கு டைரக்ஷன் பண்ணது ம் யோகி பாபு பத்தி சொல்லுங்க.
யோகி பாபு எல்லாம் இருந்தாங்க. யோகி பாபு கடைசி வரைக்கும் யோகி பாபு.
என் கடைசி வரைக்கும் நீங்க சேர்க்கவே இல்லையா?
இல்லை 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 அவன் அவன் சொல்ல இல்லை, அவன் இல்லை இல்லை வந்தான் வந்தோன்னா ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னான். அவனை பற்றி சொல்கிறப்ப அவன் நடிக்கிறப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனும் டேக் அதிகமாக வாங்குவான், பயப்படுவான், பயங்கரமாக பயப்படுவான்ல. ஸோ அதனால் வந்து பல டேக் வாங்கி திட்டு வாங்குவான். திட்டு வாங்குறப்பன்னு பயங்கர திட்டு. அது என்ன திட்டுங்கிறது வந்து எல்லாமே அது வந்து ஆமாம் ஆமாம்.
நான் உங்களுக்கு சைலண்ட்ல போட்டு காட்டுறேன் அப்புறமா.
இப்போ அப்படி திட்டுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைலாக் சொல்கிறேன், டேய் இந்த மூஞ்சி உலகத்திலே கிடைக்க கிடைக்காத ஒரு அற்புதமான மூஞ்சி, இதில் ஒரு ரியாக்ஷன் டயலாக் டெலிவரி மட்டும் கரெக்டாக பண்ணிட்டேன்னா நீ எங்கேயோ போகலாம். இது ஒவ்வொரு வாட்டியும் இந்த சொல்லுவேன். இதையும் வந்து ஸ்டேஜில் அவன் சொல்லியிருக்காள். ஏன்னா அதுதான் அவனுக்கு ப்ளஸ்ஸே. இந்த ப்ளஸ்ஸை வந்து அவன் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாப்பு.
ஆமா.
அதே மாதிரி எங்கே இருந்தாலும் மரியாதைக்குரிய ஒரு பையன். எங்கே போனாலும் மறக்காமல் என்னோட பேரை வந்து சொல்கிறோம். நான் இன்றைக்கி மெசேஜ் போட்டாவோ ஃபோன் பண்ணால் கூட இம்மீடியட்டாக அதுக்கு பதில் வந்து கொடுப்பாங்க.
நல்லா ம- ம- ரொம்ப நல்ல தம்பி யோகிபாபு.
ஆமாம்
இந்த மாதிரி நிறைய சினிமா ஆளுமைகளை நீங்க உருவாக்கினீங்க.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் படம் பண்ணீங்கல்லண்ணா, அந்த ப படங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இன்னும் ஒரு ஐம்பது படம் என்னமோ ஏ எஸ் எஸ்பி முத்துராமன் இந்த மாதிரி சொல்லிருக்கீங்க.
இல்லை, நீங்கள் பண்ண
பண்ணது ஒரு மூணு படம் படங்கள்லாம் நிறைய. சரி ஓகே, தில்லு துட்டு ஒன்று ரெண்டு பண்ண அவ்வளோதான். ஒரு ரெண்டு இடியட்டு, அப்புறம் வந்து ஒன்று படம் இப்படி போயிட்டு இருக்குது.
அந்த இடியட் ஒன்று பண்ணீங்க.
ஆமாம்.
இப்போ என்னென்ன பண்ண போறீங்க?
இப்போ ஒரு பேசி இருக்கிறது தான். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சினிமாவே எப்படி இருக்குதுன்னா வந்து ஒரு ஒரு பத்து ஆர்டிஸ்ட்டுங்க, ஒரு நாலு ப்ரொடியூசருக்குள்ளே, நாலஞ்சு ப்ரொடியூசருக்குள்ளே தான் வந்து அவ்வளோதான் இருக்குது.
ம். அவங்களே பேசிக்கிறாங்க, அவங்களே பண்ண.
இப்போது இருக்கிற ஜனங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய ஒரு உங்களுக்கு வந்து ரஜினி டு சிவகார்த்திகேயன் வரைக்கும் தான் வந்து ஆர்டிஸ்ட்டுங்க.
ம்.
இதுதான் வந்து அவங்க வந்து பார்க்க வராங்க, எதிர்பார்க்குறாங்க.
எதிர்பார்க்கலாம். ம்.
இப்போது ஒரு மஞ்சு மேல் இப்போ ஆமாம் அப்படி தான் இருக்கு.
பிஸ்னஸில் இருக்கவங்க அவங்க தான்.
ஒரு மஞ்சுமேல் பாய்ஸ் மாதிரியோ, பிரேமலு மாதிரியோ, இப்போ ஆவேசம் மாதிரியோ பல படங்கள் மலையாளத்தில் வருது, அதெல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி நம்ம நம்ம ஜனங்க வந்து சாரி நம்ம இங்கே இருக்கிற யங் யார் சொல்லுவாங்க டைரக்டர்ஸ் கிரியேட்டர்ஸ் அவங்க பண்ணால் தான் உண்டு.
கிரியேட்டர்ஸ். ம்.
அப்படி பண்ணால் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த பண்ணுறதுக்கு வந்து தயாராக ப்ரொடியூசருங்க சரி அப்படியே பண்ணாலும் வந்து அதை வந்து வந்து வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்களா?
ம்.
அப்படியே வந்து வாங்கினாலும் தேட்டரை கொடுப்பானா?
ம்.
எல்லாத்துக்கும் கேள்விக்குறி கேள்விக்குறி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு கா எனக்கு என் இப்போ எனக்கு
தேட்டருக்கு புல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டுகள் அந்த வேல்யூக்கள் பல கோடிகள் தேவைப்படுது.
ஆமாம் தேவைப்படுது. இப்போ என்ன இப்போ சில படங்கள் அவ்வளோ இரநூறு கோடி முந்நூறு கோடியெல்லாம் போட்டு படம் எடுத்து ஒன்றுமில்லாமல் போனதெல்லாம் இருக்குது.
ஒன்றுமே இல்லாமல்.
அப்போ உங்களுக்கு கண்டென்ட் தான் முக்கியங்கிறது. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த லவ் டுடே பண்ணாப்புல தம்பி பிரதீப் ரங்கநாதன் அப்படின்னாப்புல.
ம். ஆமாம். பார்த்துக்கலாம்.
அவர் பிரதீப்ங்கிறது வந்து யார் தெரியும், யாருக்குமே தெரியாது. அந்த இருக்கிற சத்யராஜ் மட்டும்தான் வந்து அவர். அந்த படம் ஏன் ஓடிச்சு? ஏஜிஎஸ்ஸாக இருந்தால் கூட படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டாக நல்லா இருந்தது, எல்லாருடைய ஆக்டிங் நல்லா இருந்தது, படம் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு.
ம். கண்டென்ட் நல்லா.
அந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து தைரியமாக படம் எடுக்க வரணும். அதே மாதிரி பசங்க டைரக்ட் பண்ணுறாங்களும் அந்த மாதிரி பண்ணணும். இப்போ நான் வந்து காமெடி சேனலில் தான் எனக்கு வேணும்னு சொன்னால் காமெடி பண்ணுறதுக்கு இங்கே யார் இருக்காங்க?
தமிழ் சினிமாவில் காமெடி பண்ணுறதுக்கு யார் இருக்காங்க? சரி, சந்தானம் கூப்பிட்றேன், வருவாப்லையா? யோகி பாபு வருவாப்லையா? எல்லாரும் சேர்ந்து வந்து பண்ணுறதுக்கு தயாராக இருக்காது. ஏன்னா ஆளாளுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு திசையில் வந்து ஓடிட்டு இருக்கிறான் ஓடிட்டு இருக்கிறான்.
ஓவர் லைன்ல இருக்காங்க. ம்
ஸோ அதை தவிர்த்து மற்ற ஆர்டிஸ்டில் கூட்டு வச்சு நான் என்னால் பண்ண முடியும். lollusabha பண்ணுறப்ப வந்து யார் சந்தானங்கிறது தெரியாது, யார் யோகி பாபு தெரியாது, யார் ஈஸ்வரன் தெரியாது, யாருமே தெரியாது.
ம்
எல்லாரும் புதுசு. எல்லாரையும் வச்சு ஹிட்டு கொடுக்குறவன் வந்து ஒரு படத்தை ஏன் ஹிட்டு கொடுக்க மாட்டான்? நம்பி கொடுங்குறா அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து எங்கிட்டே கேட்குறாங்க, யார் ஹீரோ யார் இது அப்படின்னு சொன்னால் நான் என்ன சொல்கிறது? டேய், நான் ரோட்டில் போகிறவனை கூட்டு கூட வந்து நடிக்க வைப்பேன், நான் பண்ண முடியும், கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படிங்கிறது. அது கூட வந்து இந்த யூடியூப்பில் போட்டிங்கன்னு வச்சுங்க, கீழே சொல்ல இவர் பெரிய பருப்பா, அதுக்கு இதுலேருந்து ஆரம்பிப்பாங்க, கூழ் ஆரம்பிப்பாங்க, கூழ் ஆரம்பிப்பாங்க.
அந்த ஏன்னா அந்த கவுண்டர் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அவனுங்க ஏதாவது சொல்லணும்ல.
இல்லை யூடியூப் போட்டீங்கன்னா அப்படி தான் சொல்லுவாங்க, என்ன இவர் பெரிய சாதிச்சிட்டாரம்மா, அவனையும் சொல்கிறான் இவனையும் சொல்கிறான். ஏன்னா கமெண்ட் வரும், இதெல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன் நான். இதெல்லாம் அதான் வந்து ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி தான், குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, அந்த அந்த மாதிரி தான் நாம் அதை கண்டுக்காமல் இருக்கணும்.
நம்ம தூக்கி போட்டு போயிடலாம்.
ம்
ஸோ இப்போ அடுத்து வந்து நீங்கள் வெப் சீரிஸ் பண்ணுற மாதிரி
ஆ வெப் சீரிஸ் ஒன்று வந்து இன்னொருத்தரோட இது, நான் வந்து என்னோடய ஃபன்னு இதுக்கு திரைக்கதை நான் டைரக்டில் எழுதி அது கூட நீங்கள் சொன்ன மாதிரி வந்து புது ஆளுகளை தான் எனக்கு ஒரு சில பேர் கிரியேட் பண்ணணும்னு பார்க்குறேன், ஆசையாக இருக்குது.
நீங்கள்
பட் இருந்தாலும் வந்து மற்றவங்க, அதாவது சேனல் ஆட்டும் மற்றவங்களாம் வந்து அதுக்கு ஒத்துப்பாங்களா, இல்லை பட்ஜெட் வந்து, ஏன்னா அதை அதை அந்த மாதிரி பண்ணலாம்.
ஆ
புது ஆளுகள் கூப்பிட்றப்ப பட்ஜெட் கம்மியாகும்.
ஓ
அப்படி பட்ஜெட் கம்மியாகிறப்ப ப்ரொடியூசருக்கு வந்து அது ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பட்ஜெட் அதிகமாக இருக்கிறப்ப தான் அவங்களுக்கு லாபம் வரும்.
ஆ ஓ
ஸோ அது இருக்குது.
ஓ சரி.
எல்லா இடத்துலையும் ஒரு சிக்கல் இருந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் வந்து என்ன சொல்லுவாங்களா, ஈஸ்டர் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. ரொம்ப
நீங்கள் வந்து நிறைய ஆளுமைகளை சினிமாவுக்கு தந்திருக்கீங்க. இன்னும் உங்கள் படங்கள் மூலியமாகவும் உங்களுடைய வெப் சீரிஸ் மூலியமாக நிறைய நடிகர்களையும் தொழில்நுட்ப கலைஞர்களையும் இந்த சினிமாவுக்கு வழங்கணுன்ட்டு எங்கள் அயர்லாந்து மக்கள் சார்பாக கேட்டுக்கணும்.
ம் ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி.
இப்போ
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. நன்றி. Thanks.
நன்றி.